வேதாந்த வகுப்புகளுக்கு சென்றான் ஓர் இளைஞன். மாயா thathuvam அவனிடம் மாயமாய் புகுந்து விட்டது. நீ என்றோ நான் என்றோ எதுவும் இல்லை, உனது என்றோ எனது என்றோ எதுவும் இல்லை. இந்த மந்திரமே அவனது மண்டையை சுற்றி சுற்றி வட்டம் போட்டது. அதே சிந்தனையோடு ஓட்டலுக்கு போனான். வயிறார சாப்பிட்டான். காசு கொடுக்காமலேயே வெளியேறினான். கல்லாக்காரர் கழுத்தை நெரித்து காசு கேட்டபோது சொன்னான், ஐயா, எனது என்பது உனது, உனது என்பது எனது, இதில் யார் யாருக்கு பணம் கொடுப்பது? நான் என்றோ எனது என்றோ எதுவும் இல்லையே. குழப்பி பேசியவனை வழக்கு மன்றத்தில் நிறுத்திவிட்டார் அவர். சாப்பிட்ட பணத்தோடு 200 பணம் தெண்ட தொகையையும் கட்டு. அங்கும் அதே போல பேசிவிட்டான். நான் என்பது மாயை, நீ என்பது மாயை, கொடுப்பது மாயை, பெறுவது மாயை, எல்லாம் மாயை, தெண்ட தொகையும் மாயை. கேட்டவுடன் ஆணையிட்டார் நீதிபதி, உடனே இவனுக்கு இங்கேயே 12 சவுக்கடி கொடுங்கள். முதல் சவுக்கடியிலேயே அலறி குதித்தான் அவன். நீதிபதி சொன்னார், தம்பி அலறாதே, துடிக்காதே, இங்கே அடிப்பவர் மாயை, அடி வாங்குபவர் மாயை, வலி என்பது மாயை, வலியின் ஒலி என்பதும் மாயை. இப்படி தத்துவத்தை அவிழ்த்து விட்டார். மூன்றாவது சவுக்கடியிலேயே மாயா thathuvam அவனிடமிருந்து மாயமாய் மறைந்து போனது. நீதிபதியிடம் சரணடைந்தான். சாப்பிட்ட பணத்தை எடுத்து வைத்தான். தெண்ட தொகையையும் சேர்த்து எடுத்து வைத்தான். தெண்டம் கட்டிய அடுத்த நொடியில் மறைந்து போனான் மாயமாய்.